Welcome to Vendev kitchen. இன்றைக்கி நாம் வீட்டிலையே வெண்பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெண்பொங்கல் செய்கிறதுக்கு ஒரு அழாக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே ஒரு அழாக்கு பச்சரிசி எடுத்துக்கிட்டு இப்போது அதில் அரை அழாக்கு சிறுபருப்பு அதையும் வந்து ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துக்கணும். இப்போ நான் இந்த ஒரு பாத்திரத்தில் வந்து அதில் எவ்வளோ இருக்குன்றது மெஷர்மெண்ட்டுக்காக நான் இந்த ஒரு பாத்திரத்தில் போட்டு எடுத்துக்கிறேன். இதை நம்ம பார்த்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இதை வந்து நல்லா வந்து ஒரு மூணு நாலு தடவை தண்ணி விட்டு நல்லா கழுவிட்டு நாம் முதல்ல ஊற வச்சிடலாம். இப்போ பொங்கல் செய்கிறதுக்கு மிளகு, சீரகம், முந்திரி, இஞ்சி வந்து துண்டு துண்டாக நறுக்குனது, பச்சை மிளகாய் துண்டு துண்டாக நறுக்கி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இதே எல்லாத்தையும் நாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் வந்து தேவையான அளவு எண்ணெய் நம்ம ஆட் பண்ணிக்கணும். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் அது கூட நாம் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நெய்யும் எண்ணெயும் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கு அப்புறம் நாம் வந்து முதல்ல துண்டு துண்டாக நறுக்குன இஞ்சி சேர்த்துக்கணும். இப்போ நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இஞ்சியை நம்ம வந்து அதில் சேர்த்துடலாம். இஞ்சியை சேர்த்துட்டு அது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சு வந்ததும் அதுக்கப்புறம் நாம் அது கூட மிளகு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு அதுக்கப்புறம் அது கொஞ்சம் வெடித்து வந்ததும் அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சீரகம் சேர்த்துக்கணும். சீரகம் சேர்த்துட்டு அதுவும் நல்லா வெடித்து வரணும். நல்லா வெடித்து வரட்டும். அதுக்கப்புறம் இது ரெண்டும் நல்லா வெடித்து வந்ததும் அது கூட முந்திரி, நமக்கு தேவையான அளவுக்கு முந்திரி அதில் சேர்த்துட்டு அதை வந்து நல்லா வந்து கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நம்ம வந்து அதை கொஞ்சம் வறுத்து எடுத்துடணும். வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் நாம் நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி அதையெல்லாம் இது கொஞ்சம் பொன்னிறமாக வந்ததும் அதுக்கப்புறம் அதையும் நாம் சேர்த்துட போகிறோம். இப்போ பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா அதையும் கொஞ்சமாக வதக்கி எடுத்துகிட்டு பொரிய விட்டுட்டு அது கூட நாம் தேவையான அளவு தண்ணியை ஆட் பண்ணிக்கணும். தேவையான அளவு தண்ணி. இப்போது ஒரு கப்பு நான் எந்த அளவுக்கு அளந்தனோ அதில் நாம் வந்து இப்போது மூணு கப் அளவுக்கு நம்ம மூணு கப் அளவுக்கு நம்ம இப்போ வந்து தண்ணி சேர்த்துருக்கோம். அது கூட இப்போ வந்து நம்ம கழுவி வச்ச அரிசியை நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா கொதிக்கணும். நல்லா கொதி வந்ததும் அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததும் அதுக்கப்புறம் நம்ம வந்து குக்கரை நல்லா மூடிட்டு வெயிட் போட்டு நம்ம வச்சிடணும். எப்படியும் ஒரு மூணு விசில் இல்லைன்னா நாலு விசில் விட்டால் நல்லா குழைவாக ஆகிடும் பொங்கல். இப்போ வந்து நல்லா கொதித்து வந்தாச்சு. இப்போ வந்து குக்கரை மூடிட்டு அதுக்கு மேலே நம்ம அதுக்கு மேலே வந்து நாம் இப்போது வெயிட் எடுத்து போடணும். வெயிட்டு போட்டுட்டு நம்ம ஒரு மூணு நாலு விசில் விட்டு எடுத்தால் சூப்பரான வெண்பொங்கல் ரெடி ஆகிடும். இப்போ பொங்கல் வந்து மூணு விசில் விட்டுட்டு மூணு நாலு விசில் விட்டேன். ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடணும். அப்போ தான் வந்து பொங்கல் வந்து நல்லா குழைவாக வரும். இப்போது பதினஞ்சு நிமிஷம் கழிச்சுட்டு எடுத்து பார்த்தா நல்லா பொங்கல் குழைவாக இருக்கும். பாருங்கள், நல்ல ஒரு குழைவான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ எடுத்து நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். வீட்டிலேயே சூப்பரான வெண்பொங்கல் ரெடி ஆகிடுச்சி. சூடான சுவையான வெண்பொங்கல். இது கூட சாம்பார் சட்னி வச்சுட்டு இந்த பொங்கல் சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த பொங்கல் டிஷ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.